Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நெல்லையில் அதிமுக தரப்பில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் அதிமுகவினர் வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு நடைபெற்றதால் அதிமுகவினர் மூத்த உறுப்பினர் கடும் அதிர்ச்சி. அதிமுக கட்சி தரப்பில் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கள ஆய்வுக்காக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று கன்னியாகுமரியில் நடைபெற்றது. இன்று நெல்லையில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் நடைபெற்று வந்த இந்த நிகழ்வில் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் கணேசன் முறையாக பணிகளை செய்யவில்லை என கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா கூறியதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் ஒருவரை ஒருவர் நேரடியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பாப்புலர் முத்தையாவின் ஆதரவாளர்கள் மேடையேற முயன்ற நிலையில் அவரை கணேசராஜா இறக்கிவிட்டது. பின்னர் இங்கு கடும் சலசலப்பு கிளம்பியுள்ளது. இதில் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் கருப்பசாமி பாண்டியன் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு அதிமுகவினரிடையே உட்கட்சி பூசல்களை வெளிக்காட்டுவதாக தெரிவித்துள்ளது.